குரக்கன் இடியப்ப பிரட்டலும் வெண்டிக்காய் அப்பளமும். இந்த அப்பளத்துக்கு உப்பு போட்டுக்கணும், நல்லா இருக்கும். நல்ல ருசியாக இருக்குது. இன்ஸ்டன்ட் குரக்கன் இடியப்பம். நீங்கள் வேலைக்கு போட்டு வந்தால் இப்படி குரக்கன் இடியப்பம் வாங்கி ஒரு 7 நிமிஷம் தண்ணியில் கொதிக்க விட்டுட்டு போட வேணும். 7 நிமிஷம் போட்டு வடித்து எடுத்து போட்டு இப்படி முட்டை, உங்கள்கிட்ட கூனி இறால் இருந்தால் இறால் போட்டு பிரட்டி சாப்பிட்டா நல்ல மிக்ஸ் வெஜிடபிள் எல்லாம் போட்டிருக்கிறேன்.
No, stay still. Stay still. Smile. Lakshan.
எங்க?
அவனை தூக்கி வச்சிருக்கோம். அதுல அவன் நிக்கான். ஜாஸ்வினி அம்மாட்ட கொடுங்க. தாத்தா தூக்குங்க.
அம்மா, அம்மா, அம்மா
இங்க.
வாங்க.
இப்போ இன்ஸ்டன்ட் குரக்கன் இடியப்பம் ரெடி. இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நேரமும் மிச்சமாக இருக்கும். இந்த இடியப்ப பேக்கெட் வந்து கடையில் நான் லீலா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினான். இது குரக்கன் இடியப்ப பேக்கெட். இப்போ செய்து சாப்பிட போகிறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குரக்கன் இடியப்பம் இப்படி வருது. இந்த ராகி. இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன்.
இப்போ தண்ணியை அப்படி ஆஃப் பண்ணிடுறேன். கொதித்த தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சுடு தண்ணிக்கு ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதில் வடிச்செடுப்போம். இப்போ ஒரு கொதியில் வடிக்க வேணும். உப்பு காணாத கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ 6 நிமிஷத்தில் அவிஞ்சிட்டுது. இதை வடிகட்டி எடுப்போம். இப்போ குரக்கன் நூடுல்ஸ் வடிகட்டி எடுத்துட்டேன். இனி வெங்காயம், இறாலெல்லாம் போட்டு வதக்குவோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கருவேப்பிலை, வெங்காயம், அதாவது ஒனியன்ஸ், செத்தல் மிளகாய். உங்களுக்கு விருப்பம்ண்டா பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளலாம். இடியப்பத்துக்கு போட்டபடியே ஒரு கொஞ்சம் தூள் உப்பு, சாரி.
இப்போ வதங்கட்டும். மிக்ஸ் வெஜிடேபிள் இது நாங்கள் வால்மார்ட்டில் ஃப்ரீசரில் வாங்கி கொள்ளலாம். பெப்பர் தூள், உங்களுக்கு விருப்பம்னா மிளகாத்தூள் சேர்க்கலாம். கூனி இறால், ஸ்ரீலங்காவில் வாங்கின கூனி இறால். இப்போ குரக்கன் இடியப்பத்தை இப்படி பிரட்டி சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ ஒரு முட்டை அடித்து ஊற்றுறேன். முட்டைக்கு மேலே கொஞ்சமாக உப்பு தூவி கொள்கிறேன். எண்ணெய் கணக்கு நான் யூஸ் பண்ணல. இப்போ குரக்கன் இடியப்பம் நல்ல செம டேஸ்டாக இருக்கும். இன்ஸ்டன்ட் குரக்கன் இடியப்பம் இப்படி செய்து சாப்பிட்டா இப்போ கலர் கலராக இப்படி வெண்டிக்காய் செய்து வருகுது. இது வெண்டிக்காய் அப்பளமோ என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேன். இப்போ எண்ணெய் கொதிச்சோடனே நான் இதை பொரித்து பார்க்க போகிறேன். இப்போ ஒன்றை போட்டு பார்த்தேன், வெண்டிக்காய் அப்பளம் போல கிடக்கு. கலர் கலராக முந்திரிக்காய் என்ற மாதிரி கலர் கலராக வெண்டிக்காய். இது வெண்டிக்காய் அப்பளம். நான் இது ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேன். இதுதான் நான் நினைக்கிறேன் இந்தியாவிலேருந்து வருது போல். வெண்டிக்காய் அப்பளம்.
Okay, happy Father's Day சொல்லுங்க.
Happy Father's Day.
Jashini. Jashini, say happy Father's Day.
சொல்லுங்க ஜாசி.
Happy Father's Day.
Happy Father's Day.
சொல்லுங்க happy Father's Day.
Okay. Cheese, cheese. இங்க பாருங்க.
ஜாசு.
சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மா.
ஏரோப்ளேனியா?
ஓகே.
வெட்டவா?
வட்டுங்க வட்டுங்க.
போட்டோ உண்டு, போட்டோ உண்டு எடுத்துக்கோ.
ஆ, எடுத்தாச்சு, வெட்டவா?
போட்டோ எடுத்துட்டு. யா.
ம் ம்
Lakshan, feed தாத்தா.
ம்
Lakshan, feed தாத்தா. ஓகே, ஃபீட் தாத்தா.
ம். ஆ, அப்போ தாத்தா, ஆ அப்பா தாத்தா. எங்கள் தாத்தாவுக்கு தீர்த்து, தாத்தா தாத்தா தீர்த்து விடுங்க.
தாத்தாக்கு ஃபீட் பண்ணுங்க. தாத்தாக்கு feed little bit.
ஃபீட் பண்ணுங்க.
You feed தாத்தா.
ஆ ஆ ஆ.
கையை பிடிச்சி. ஆ, குட் பாய்.
ம் ம். Thank you.
அம்மம்மா, அம்மம்மாக்கு தீத்துங்க.
ம் ம் ம். அம்மம்மா. ம். பிடிச்சி தீர்க்கிறா. ம். நாடியெல்லாம் மேலே. ம்.
Yashwini, what is that?
Not Messi. பிள்ளைக்கு தானே மேலே வை. சரியா?
Yashwini, come.
ம் ம்
Feed தாத்தா. Come here, come here. இதால வாங்க. அம்மா தூக்குறேன். தாத்தாக்கு ஃபீட் பண்ணுங்க. தாத்தா ஃபீட் தாத்தா. Give it தாத்தா.
ம் ம் ம்.
Give it தாத்தா.
ஆ. ம் ம்.
Okay, now we cut தாத்தா.
பிள்ளைக்கு தீத்து.
Where's the present?
Present தாரேன், இருங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
Wait Appu, wait. கலவரமாக இருக்கு இந்த பக்கம். வழியில் எடுக்கிறேன். ஹாப்பி சொல்லல. No, happy Father's Day சொல்லல லக்ஷான்.
ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொல்லணும். ஓ, thank you.
இதுக்கு இல்லையம்மா, இதுக்கு இல்லை, வேற இல்லை அம்மா அப்புறம் தாரேன்.
போமி தந்துட்டு வர சொல்லுவோம். அதெல்லாம் கவலை.
ஓ,
நான் சும்மா.
அவன் சும்மா இவ்வளோ உங்களுக்கு தான் வேண்டது.